வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வந்து ஆடி மாதம் அம்மனுக்கு கூழ் வீட்லேயே செஞ்சு எப்படி ஊற்றுறதுன்னு பார்க்க போகிறோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து கூழ் வந்து இந்த கேழ்வரகு மாவு வந்து கரைச்சி வச்சுருக்கேங்க. இது எப்போ கரைச்சதுன்னா ஞாயிற்றுக்கிழமை கூழ் ஊற்ற போகிறேங்க. இது வந்து வெள்ளிக்கிழமை நைட்டு நமக்கு தேவையான அளவுங்க. நம்ம அரை கிலோ, இப்போ வந்து நான் அரை கிலோ மாவு எடுத்திருக்கேன், கேழ்வரகு மாவு. அதை தண்ணி ஊற்றி கரைச்சி ஒரு பாத்திரத்தில் வச்சுருக்கேங்க. அந்த பாத்திரத்தில் வந்து நம்ம அதை கரைச்ச பிறகு மஞ்சள் குங்குமம் இந்த மாதிரி வச்சுருந்தேங்க. இதை வச்சு நம்ம ஒரு சாமியாண்டு வச்சு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வேறு எங்கன்னா பத்திரமா எடுத்து வச்சுங்கோ. இந்த கூழ் காசத்துக்கு வந்து வெள்ளிக்கிழமை மாவு கரைச்சி வைக்கணும், சனிக்கிழமை கூழ் ஆக்கணுங்க. ஞாயிற்றுக்கிழமை போயிட்டு நம்ம எந்த அம்மனுக்கு கூழ் ஊற்றுறோமோ அதை அங்கே எடுத்துன்னு போயிட்டு கூழ் ஊற்றிட்டு வரணுங்க. செஞ்சு நம்ம வந்து வீட்டில் ஊற்றுறது இருந்தாலும் சரி, இல்லை கோவிலில் போய் ஊற்றுனாலும் இந்த மெத்தட்லங்க கூழ் செய்ய போகிறோம். கூழ் ஊற்றுற நாள் பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமைங்க. இந்த 3 நாளில் நீங்கள் என்றைக்கு வேணாலும் ஊற்றுங்க கூழ். இப்போ இந்த கூழ் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் கேஸ் பற்ற வச்சு ஒரு பாத்திரத்தில் அரை அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேங்க. இதுக்கு வந்து அளவெல்லாம் கிடையாது. இந்த தண்ணி வந்து இந்த பாத்திரத்தை நான் கூழ் செய்ய போகிறேன். இதில் வந்து பாதி அளவுக்கு தண்ணி வச்சு இந்த தண்ணி வந்து நல்லா கொதிச்சு வரணுங்க. நல்லா கொதிச்ச பிறகு நான் வந்து அரை கிலோ மாவு சொன்னேன் இல்லைங்களா, அரை கிலோ பச்சரிசி நொய்யுங்க. இதை வந்து 1 ஹவராக ஊற வச்சுருக்கேன். நல்லா ஊறிட்ட பிறகு இப்போ இந்த கொதி தண்ணியில் நம்ம வந்து இதை கலந்துக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி இந்த மாதிரி கொதிச்சு வரணுங்க, தெரியுதுங்களா? இப்போ இது நம்ம ஊற வச்சு எல்லாம் 3 முறை கழுவி எடுத்துருங்க. இப்போ இதை சேர்த்துக்கலாம். இப்போ அந்த அரிசி வந்து இந்த தண்ணியில் சேர்த்தாச்சுங்க. சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுட்டு இப்போ மூடி போட்டு நல்லா கொதி வந்த பிறகு நம்ம திறந்துக்கலாங்க. மூடி வைங்க. இப்போ பொங்கி வந்துச்சு பாருங்க. பொங்கி எடுத்து தட்டு எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு முறை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இப்போ ஓரளவுக்கு அரிசி வெந்திருக்குங்க. இப்போ நம்ம அதை அரிசி போட்டு ஒரு 15 நிமிஷம் ஆயிருக்குங்க. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க கேழ்வரகு மாவுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது பாருங்க, இதுதாங்க புளிச்சிருக்குதுன்னு அர்த்தம். மாவு வந்து இந்த அளவுக்கு புளிச்சிருக்கணும். அப்படியே ஒரு மாதிரி நுர கட்டி வந்த மாதிரி இருப்பார். அந்த மாதிரி வந்தால் தான் கூழ் நல்லாயிருக்கும் குடிக்கிறதுக்கு. இல்லாட்டி அப்படியே மண் அப்படியே அமர்ந்திருந்தால் அது வந்து அவ்வளோ நல்லா இருக்காது. இப்போ இந்த மாவு வந்து அதில் சேர்த்திக்கலாம். இந்த அளவுக்கு புளிச்சிருக்கணும்.
இப்போ கொஞ்சம் தண்ணிமாக இந்த பாத்திரத்தில் அலசி ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு நம்ம நல்லா இது மாதிரி கலந்து விடணுங்க. கட்டி பிடிக்காத அளவுக்கு நம்ம இதை கலந்து விடணும். இப்போது கட்டி இல்லாமல் நல்லா இது மாதிரி அப்படியே கலக்கி விட்டுக்கினே இருக்கணுங்க. இப்போ நம்ம அலசின தண்ணி இந்த பாத்திரத்துலேருந்து இது இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம கையெடுக்காமல் கட்டி விடக்கூடாதுங்க. இந்த மாதிரி இப்படியே கலந்துக்கிட்டே இருக்கணும். ஒரு 10 நிமிஷமாவது நம்ம இந்த மாதிரி கலந்து விட்டுக்கினே இருக்கணும். எப்படி இந்த கூழ் வேகிறதுக்கு ஒரு 1 ஹவர் அவங்க கேழ்வரகு மாவும் இந்த அரிசி நொய்யும் ரெண்டும் ஒன்றா கலந்து வேக 1 ஹவர் அவங்க. இப்போ நம்ம அப்படியே விட்டுடலாம், வேகட்டும். இப்போ நம்ம அப்படியே விட்டுறக்கூடாதுங்க. அப்படியே இருக்கட்டும் சொன்னீங்களா, அப்படியே விடக்கூடாது. நடுவு நடுவே இந்த மாதிரி நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டணும். அடியோடு சேர்த்து இந்த மாதிரி நல்லா இந்த மாதிரி கலந்து விடணும். நம்ம அப்படியே விட்டுட்டா அடியில் வந்து அப்படியே ஒரு மாதிரி கருகிடும். அதனால் நம்ம இந்த மாதிரி அடியோடு சேர்த்து இந்த அளவுக்கு இது மாதிரி அப்படியே தொழவி விட்டுட்டே வரணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது வெந்துருச்சான்னு பண்ண 1 ஹவர் கழிச்சு நான் நடுவு நடுவு இது மாதிரி அப்படியே கலந்து விட்டுட்டே வந்தேன். இப்போ இது 1 ஹவர் ஆயிடுச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூழ் வெந்துச்சா அரிசியாக அந்த மாவு வந்துச்சுன்னா கையை வந்து ஈரத்தால் நினச்சிக்கிட்டு இதை மாதிரி தொட்டு பாருங்கள். அப்போ வந்து கையில் ஒட்டாமல் இருந்தால் நமக்கு வந்து வெந்துச்சுன்னு அர்த்தம். இப்போ இன்னும் கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் பொறுத்து நம்ம இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. கூழ் நல்லா வெந்துடுச்சுங்க. இந்த அளவுக்கு நம்மளுக்கு பார்க்கும்போதே தெரியும் பாருங்கள். இப்போ இது வந்து நம்ம கூழ் அந்த இதுவெல்லாம் தொடச்சி விட்டுட்டு கடைசியாக வந்துங்க இந்த கூழாக்கின பாத்திரத்துக்கு வந்து விபூதிங்க, திருநீர் இது வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கையில் கொட்டிக்கிட்டு தண்ணி நினச்சிக்கிட்டு இது வந்து நம்ம ஒரு 5 பட்டை சொல்லுவாங்க. இது பாருங்கள், இந்த மாதிரி சூடு இருந்தால் கூட நம்ம லைட்டாக அதில் இழுத்துடணுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அம்மனுக்கு கூழ் ஆக்கிட்டேங்க இந்த அளவுக்கு. இப்போ கூழ் ஆக்கிட்ட பிறகு நம்ம அதை வந்து விபூதி இது மாதிரி கண்டிப்பாக வச்சு ஆகணுங்க. நம்ம முன்னோர்கள் வந்து இதை வந்து பாரம்பரியமாக செய்யக்கூடியதுங்க. அந்த கூழ் ஆக்கின பாத்திரத்தில் வந்து இது மாதிரி ஒரு 3 பக்கங்க விபூதி கரெக்டாக இந்த மாதிரி நீங்கள் சூடாறின பிறகு கூட இந்த மாதிரி அந்த பட்டை அடிச்சுன்னுங்க. இது வந்து கூழ் ஆக்கின பிறகு இந்த மெத்தடு. நம்ம பச்சை மாவு கரைச்சி வைக்கிறோம் பாருங்க, அப்போது வந்து மஞ்சள் போட்டு இந்த மாதிரி ஒரு பொட்டு வைக்கணுங்க. இதுதாங்க நம்ம அம்மனுக்கு கூழ் செய்கிற முறைங்க. இந்த கூழ் வந்து நீங்கள் கண்டிப்பாக ஆடி மாதம் செய்யுங்க. ஆடி மாதம் செஞ்சிங்கன்னா நம்ம வீட்டில் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. குழந்தைங்க நோய் நொடி இல்லாமல் இருப்பாங்க, பெரியவங்களும் சுபிட்சமாக இருப்பாங்க. அதனால் ஆடி மாதம் கண்டிப்பாக ஒரு முறையாவது எந்த வாரத்துலாவது கூழ் ஊற்றுங்க. நன்றிங்க.